இந்த ஊசி போட்டோம்னா இதே ஊசி தாங்க.
ஆ சரி சரிங்க.
இன்னும் இருபத்தொரு நாள் கழிச்சு இதே ஊசி மறுபடியும் இதே ஊசி.
மறுபடியும் இதே ஊசி.
இருபத்தொரு நாள் இருபத்தி ரெண்டு நாள் போட்டுக்கோங்க.
சரிங்க.
பூச்சி மாத்திரைங்க, அந்த மாத்திரை மூணாக உடச்சிக்கோங்க.
ஆ மூணாக உடச்சிக்கலாங்களா?
மூணாக உடச்சி அதில் கால் பாகம் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபது நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு கால் மாத்திரை.
சரி சரிங்க.
அரை மாத்திரை வேண்டாங்க, ரெண்டு மாதம் தான் இருக்க மாட்டேங்குது.
அவ்வளோதான் இருக்குங்க.
ம் ரெண்டு மாதம் வேண்டாங்க. அது இது
போடக்கூடாது.
நாற்பத்தஞ்சு நாளில் போடணும்.
கறி போட்டுறாதீங்க.
சரிங்க.
உப்பு போட்டு சாப்பாடு வேண்டாம்.
உப்புலாம் போடலைங்க, பால் சோறு தான் கொடுக்குறேன்.
பால் ம் தயிர் இது மாதிரி ஏதோ போட்டுக்கோங்க.
பால் சாப்பாடு தான்.
ஊசி போட்ட பின்னாடி ஒரு பத்து நாளைக்கு குளிக்க விட வேண்டாம்.
ம்.
சரிங்க, தண்ணி ஊற்ற வேண்டாம். நேற்று பார்த்து விட்டேன்.
ம் குளிக்க விட வேண்டாம். சரி, அவ்வளோதான் போதும்.
அப்புறம்
இன்னொரு பத்து நாளைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு வேண்டாங்க.
சரி சரிங்க. டீ குடிப்பீங்களா? டீ குடிங்களா?
ஆ
இல்லைங்கண்ணா வேண்டாம்.
ஏன்?
ஆஹா நான் இல்லைங்கம்மா வேண்டாங்க கண்ணு.
இல்லைங்க, வைக்கிறேன். நில்லு.
நான் இப்போ நீங்கள் வரதுக்கு முன்னாடி தான் இன்னொரு இவங்க வந்திருந்தாங்க.
சரி சரிங்க.
அது வாங்கிட்டு வந்து அப்போ தான் சாப்பிட்டேன்.
சரி சரி.
தண்ணி.
உனக்கு ஒரு ஊசி போட்டுக்கலாமா?
நிறுத்திட்டியா? அதுக்குள்ளேயே நிறுத்திவிட்டான்.
உனக்கு ஒரு ஊசி போட்டுக்கலாம்.
அதுக்கு தான் இருமல், அதுக்கு தான் எனக்கு இருமல் நின்று போச்சுன்னு சொன்னான் போல.
ஏ
எனக்கே பயமாக இருக்குது நாய்க்கு குழந்த மாதிரி இருக்குன்னு.
கத்தும் கீ கீன்னு கத்துந்தான், கத்தாதே.
கீ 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 வலிக்குது வலிக்குது சொன்னு கத்தோம்.
ம்
அம்மாவே இருந்தா ஊரே கூட்டிட்டு வந்துடும்.
ஊரை கூட்டிகிட்டு வரோம். ஊரை கூட்டிகிட்டு வரோம். ஏன் ஊருக்கு போயிட்டாங்களா?
அங்கேயும் போயிருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு.
ஏன் என்ன ஆ கம்மாக்கா
கடிக்குது ஊசி போற முன்னாடி அப்பா அவங்களே கடிச்சிடும், என்ன
உன்னை தான் கடிக்கும்.
ம்
கிடைக்காது.
எப்படி நான் காலில் பாரு முன்னாடிங்களா?
இல்லைங்க, இதில் போடணும். நீங்கள் அப்படியே பிடிச்சிக்கோங்க.
ஆ சரி.
நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க.
ஏ ஏ கம்மி டே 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 டே.
ஒன்றும் இல்லை சார், அவ்வளோதான் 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 அவ்வளோதான். ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா.
அவ்வளோதான் அவ்வளோதான், வச்சு வச்சு வச்சு.
ம் ஆடு ஆடுனா ஊசி.
அவ்வளோதான் அவ்வளோதான். தேய்ச்சி விட வேண்டாங்க, அப்படியே விட்டுருங்க.
சரி சரிங்க.
குளி குளிச்சு விடக்கூடாது.
சரிங்க, ஒரு வாரத்தை விட்டுடலாம் அப்படியே.
ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாரம் ஒரு வாரத்தில் கூட போதும். தேய்ச்சி விட வேண்டாங்க, அது அப்படியே தான் இருக்கும்.
சரிங்க
அது அப்படியே உள்ளே ரிப்பீட் ஆகிடுங்க.
சரிங்க
நீங்கள் இந்த வேணால் நீங்கள் வேக்சின் வச்சுக்கோங்க.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இதில் ஒன்று ஒட்டி வச்சுக்கோங்க.
ஆ
ஒரு பேப்பரில் கூட இதில் வருங்க. இது எடுத்தோம்னா அப்படியே வரும்.
பேப்பர் தனியாக வருங்க.
ஆ அதை அடுத்த டேட்டில் கூட அப்படியே போட்டுக்கோங்க.
நான் ஓட்டி விட்டுறேன்.
ஒரு அட்டை இருந்துச்சுனாங்க இன்றைக்கி டேட்டு பத்து ப
சரிங்கண்ணா. இல்லை, ஒட்டி ஒட்டிக்கிறேங்க.
ம்.
ரெண்டு போட்டுட்டு நோட்டு ஒட்டி வச்சுக்கோங்க.
நோட்டில் ஒட்டி வச்சிட்றேங்க.
இது அப்படியே நீங்கள் எடுத்தீங்கன்னா இது அப்படியே வருங்க.
பேப்பர் வந்துடுங்க.
இது அப்படியே நெட்டாக வரும்.
சரி சரிங்க.
ஆ.
இதுலேயே பசை இருக்குதுங்க.
சரி சரிங்க, எடுத்து ஒட்டி வச்சிட்றேங்க.
அப்படியே எடுத்து ஒட்டி வச்சிட்டிங்கன்னா இப்போ இன்றைக்கி பத்து டேட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க.
காலண்டர்லேயே ஒட்டி வச்சிட்றேங்க கரெக்டாக.
ஆ ஒட்டி அடுத்து இதுக்கு வந்து மறுபடியும் இருபத்தொரு நாள் இருபத்தொரு நாள் இதே தடுப்பூசி போடணும்.
டே காலண்டர் இருபத்தோரு நாள் கழிச்சு. சரிங்க.
இதே மெகாவாக்கு. நீங்கள் வாங்கிக்கிறதுனாலும் சரி, இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணாலும் சரிங்க.
சரி, ஓகேங்க. சரிங்கண்ணா, உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
இது என்ன தொண்ணூத்தஞ்சுங்க.
ஒரு நிமிஷம்.
எங்கே இது தனியாக வச்சிடலாமா,
வந்து தின்னுட்டே இருக்கணும்.
ஆ, இந்த ஐஸில் மாறாமல் கொடுக்கணுங்க.
ஃப்ரிட்ஜில் வைக்கணுமான்னு?
அதான் வந்து
இல்லை, இது தீந்து போனது போட்டதுன்னு சொல்லி இதில் டேட் இருக்கும்ல, இந்த டேட்டு போட்டதுன்னு சொல்லி இந்த டேட் எடுத்து வச்சுக்கிறது தான்.
தீர்ந்து போனது. சரி சரி சரி. இந்த தேதி போட்டிருக்குதுன்னு.
ம் இது அப்படியே இப்படி ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம்.
குடு எனக்கு.
ம் அப்படி நில்லு.
பேர் என்ன?
ஆறுமுகம்.
சரிண்ணா, சரி.
ம்.
நான் அங்கேயும் உங்கள் பேர் சொல்லியிருக்கேன்.
ஈரமா இருக்குது.